வணக்கம். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கெல்லாம் தெரியும், சூரிய பகவான். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் கோச்சாரத்தில் எங்கே இருக்கார், எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார், இதுதான் ரொம்ப முக்கியம். அவர் தான் நம்மளை வாழ்க்கையில் நம்மளை வழி நடத்தக்கூடியவர். அப்படி பார்க்குற போது அந்த கோ சூரிய பகவான் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு போகிறார். முதல்ல ஆறாம் இடம் அப்படின்னாலே என்னன்னு தெரிஞ்சுங்க, வெற்றின்னு அர்த்தம், சக்ஸஸ்ன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் நடக்கும். அதுக்கப்புறம் நடக்காதான்னா கண்டிப்பாக நடக்கும், ஆனால் போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். முதல்ல இந்த மாதம் நம்முடைய வருமானங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவுகளும் பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்கிறதுனால இந்த மாதம் தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இதமும் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் முயற்சிகளில் நிறைய போராட வேண்டியது இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஓரளவுக்கு நிலவை நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. ஆகையினால் இந்த மாதம் புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக வேண்டாம். லைஃப்பில் நீங்கள் ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் இந்த மாதம் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுடைய காரியங்கள் அத்தனையுமே நன்மையாக இருக்கிற மாதிரி தோற்றம், அதில் நிறைய தடைகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஆகையினால் இதில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அடக்கி வாசிங்க. இந்த மாதம் உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் உண்டு. அவசரம் அவசியம் இருக்குன்னா ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் கூடிய வரைக்கும் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நார்மலாக தான் உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் இருக்குது. லாபம் இருக்குது, லாபம் கைக்கு வர்றதில் நிறைய தடைகள் இருக்குது. இதுதான் மெயின். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு விற்கலை, இடம் விற்கலை அப்படிங்கிறவங்கெல்லாம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் கையை விட்டு போனால் கூட ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த மாதம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது.
ஏன்னா குரு பகவானும் குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே யாரெல்லாம் மூவபிள் அல்லது இம்மூவபிள், அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள், அல்லது பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நான்காம் அதிபதி செவ்வாயும் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் இதெல்லாம் நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய எஜுகேஷன், இந்த மாதம் எக்ஸாமினேஷன் காலகட்டங்கள், படிப்பு, இந்த படிப்பு எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன், அந்த அத்தனை பேருக்கும் இந்த மாதம் கல்வி நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அதற்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி பகவான், அவர் ஏழாம் இடத்துல கோச்சாரத்திலிருந்து குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஆக இந்த மாதம் முழுவதும் யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ, உங்களுடைய ஜாபில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாகிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியல, அப்படி வேலை கிடைச்சாலும் என்னுடைய அனுபவத்துக்கும் படிப்புக்குமான சம்பளம் கிடைக்குமா தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அனுபவத்திற்கும் வேலைக்குமான சம்பளம் கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லை, வேலையில் நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ரெக்கக்னைஸ் உண்டு. அதோட நான் வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், போனஸ் எதிர்பார்த்தவங்களுக்கு போனஸ், அத்தனைக்கும் இந்த மாதம் பாசிபிலிட்டிஸான காலகட்டங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் நல்லா பண்ணுங்கள். பட் முதலையும் சொன்ன மாதிரி குரு சனி உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கறதுனால எப்பயுமே எதுலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ கிடைச்ச வேலையாக இருந்தாலும் சரி, கிடைச்ச பிஸ்னஸாக இருந்தாலும் அதை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், நல்லாவே இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ்லேயுமே உங்களுக்கு நல்லதொரு லாபம் வருமானங்கள் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுறீங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் பெரிய லெவலில் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், இதான் இப்போ பார்க்க போகிறோம்.
kanni rasiனாலே நீங்கள் புதன் ஆதிக்கத்தில், புத பகவானுடைய அனுகூலத்தில் பிறந்தவங்க. அவர் எங்கே இருக்கார் இந்த மாதம், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், மற்ற கிரகங்கள்லாம் எங்கே இருக்காங்க, இதை ஒட்டி தான் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் சரி, கெடுபலன்களும் சரி. அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் பதினோராம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போகிறார். முதல்ல ஐந்தாம் இடம் அப்படின்னாலே என்னன்னு தெரிஞ்சுங்க, மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம். வாழ்க்கையில் இது வரைக்கும் ரொம்ப கஷ்டத்தில் சோகத்தில் இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் நம்மளே அறியாத மகிழ்ச்சி, என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். எதிர்பாராத சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். அல்லது இது வரைக்கும் குடும்பத்தில் நல்லதே நடக்காமல் இருந்தவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், சுபகாரியமே தடையாக இருந்தவங்களுக்கு சுபகாரியம் நடப்பதற்கான காலகட்டங்கள், இது அத்தனையும் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்களும் ஏதோ சுப நிகழ்ச்சிகளை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கானா, அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடம் அப்படின்னாலே சக்ஸஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். ஆக வெற்றி என்பது இந்த மாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக kanni rasiயில் பிறந்தவங்களுக்கு வலுவாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்துல சனியோடு இருக்கார். பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் அங்கே வந்துடுவார். அப்போ ஆறாம் இடம் உங்களுக்கு வலுவாக இருக்குது. அப்போ யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கும். கடந்த காலங்களில் நான் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், வேலை தேடிட்டு இருக்கேன், பெட்டர் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்ல வேலை, நீங்கள் எதிர்பார்த்த கம்பெனி, எதிர்பார்த்த சேலரி கண்டிப்பாக இருக்குது. ஒருவேளை நான் வேலையில் இருக்கேன், நான் க ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கேன், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன், நல்லது ஒரு ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது. வேலையில் நீங்கள் என்ன முன்னேற்றத்தை எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கும். வேலையில் நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது இன்சென்டிவ் எனக்கு வரல, போனஸ் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, எந்த ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டுமே நான் பெருசாக அனுபவிக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அத்தனையுமே வருவதற்கான வாய்ப்பு ஜாபில் இருக்கவங்களுக்கு இருக்குது. நான் ரொம்ப நாளாக ஏஜ் ஆயிடுச்சு, வயசாகிடுச்சு, வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்குமே நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய ஃபீல்டில், உங்களுடைய கரியரில் நல்லாவே இருக்குது. ஆக வேலை வாய்ப்புகள் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு அதில் பாதிப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, யாரும் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவு. எது எப்படி இருந்தாலும் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு இருக்குது. நீங்களும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு வேலையில் பெரிய லெவலில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். இது அத்தனையுமே உங்களுக்கு உண்டு.
அது மட்டும் இல்லை, இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகுது. அத்தனையுமே பிப்ரவரி பன்னிரெண்டுக்கு அப்புறம் நல்லதாக நடக்கும். அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குது, ஜெயிப்பனான்னு தெரியலை, போராட்டமாக இருக்குது, அல்லது வழக்குகள்லேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, மனக்குறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, எதிரிகளை ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்துட்ருக்கேன், இது வரைக்கும் நல்ல எனக்கு வேலைக்கான ஆட்கள் கிடைக்கல நினைக்கிறவங்களுக்கும் நல்ல வேலையாட்கள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும், பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும், அந்த ஆசை இருக்குது அல்லது அவங்களால பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வீட்டு வளர்ப்பு பிராணிகள் வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இது எல்லாம் இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய ஆறாம் இடம் வலுத்திருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நோயுடைய தன்மை அல்லது கடனுடைய தன்மை இருக்கும். ஒருவேளை போய் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அதிலே உங்களுக்கு சூரியன், சனி, புதன் எல்லாம் இருக்கக்கூடிய காலங்களில் யாருக்கெல்லாம் வந்து நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், ப்ரெஷரு, சளி தொல்லைகள், ஆஸ்துமா, ஈஸ்னோபிலே ப்ராப்ளம் இருக்கோ ரொம்ப ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப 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 கவனம். ஸோ இந்த காலங்களில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இருக்குது. குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. யாரெல்லாம் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் உண்டு. அதுலேயும் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ நல்லாவே இருக்குது. பட் உங்களுடைய ராசியிலே கேது பகவான் இருக்கார், சூரியன் சாரத்தில். ஆக இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அத்தனை வெற்றிகளும் கன்ஃபார்மாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுல ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு அந்த ஜேர்னி தொடரும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் முழு முதற் கடவுள் விநாயகர், அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், தரிசனம் பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் நீங்கள் துர்க்கையுடைய வழிபாடும் சனி பகவானுடைய வழிபாடும் பெரிய லெவலில் பண்ணுங்கள். வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும், உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.